பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக தாலுக்காங்க. இது பசுங்கரணை ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு புஞ்சை இடங்க. இது வந்து ஒரு புஞ்சை இடம். 33 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ₹32,000 ஓனர் சொல்கிறாருங்க. தரமான சைட்டு. இடம் பாருங்கள், சுற்றி பென்சிங் போட்டுருக்குது. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது, பாக்ஸாக இருக்குங்க. இந்த சைட்டுடைய தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60 அடி வருதுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு 60 அடி வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு புஞ்சை இடங்க இது. செங்கல்பட்டு மாவட்டங்களில் குறைவான இடங்கள் கிடைப்பது மிகவும் கடினமாக இருக்குது. உங்களுக்கு 33 சென்ட் இன்றைக்கி விற்பனைக்கு வந்து இருக்குது. இந்த சைட்டுடைய தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு 60 அடி வருதுங்க. நம்ம சைட்லேருந்து ராமாபுரம் உங்களுக்கு வந்து ஒரு 5 கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு மேல்மருவத்தூர் வந்து ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது, பாக்ஸாக இருக்குங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுவதற்கு தரமான சைட்டு. பஸ் ரூட் சைட்டில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. அது ஒரு பஸ் ரூட்டு சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 12 கிலோமீட்டர் வருதுங்க. உத்திரமேரூர் 12 கிலோமீட்டர் வருது. 33 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து ₹32,000 சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசணுன்னா நம்ம நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் எப்போவுமே நேர்முக வியாபாரங்க. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு ஒரு ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை இது வந்து கட்டுவதற்கு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்டில் பனை மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பனை மரங்கள் வருதுங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது. பஸ் ரூட்டு சைட்டில் அமைஞ்சிருக்குது. 33 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை ₹32,000 சொல்கிறாருங்க. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க. அதனால் மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம் எப்பவுமே நேர்முக வியாபாரங்க. 33 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 32,000 ரூபாங்க. 60 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து விவரங்களை வந்து சொத்து தெளிவாக இருக்குதான்னு கேட்டு தான் அப்லோட் பண்ணுவோம். நம்ம சேனலில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம உங்களுக்கு தரங்க, சைட் தரங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து இடங்கள் நாங்கள் வந்து தரேங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.